பத்து ஆண்கள் ஒரு வேலையை பாஞ்சு நாட்களில் முடிப்பர். பதினைந்து பெண்கள் அதே வேலையை பன்னெண்டு நாட்கள் முடிப்பர். எனில் பத்து ஆண்களும் பதினைந்து பெண்களும் சேர்ந்து இவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? எத்தனை நாளில் முடிக்க முடியும் கேட்கணும். ஓகே பாருங்க, பத்து ஆண்கள் ஒரு வேலையை பாஞ்சு நாள் முடிக்கிறாங்க. பதினைந்து பெண்கள் அதே வேலையை என்ன பண்றாங்க? பன்னெண்டு நாள் முடிக்கிறாங்க. அப்ப இவர் ஒரு வேலையை முடிக்க பத்து ஆண்கள் பாஞ்சு நாள் ஆகுது. அதே மாதிரி இவங்க ஒரு வேலையை முடிக்க பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாள் ஆகுது. அப்ப என்ன பண்ணா ரெண்டையுமே கம்பேர் பண்ணணும், அதை ரெண்டையுமே சமப்படுத்தணும். ஓகேவா? பத்து இன்ட்டு பதினஞ்சு, பத்து இன்ட்டு பதினைந்து யாரு? ஆண்கள். அதே மாதிரி பெண்கள் எவ்வளோ? பதினைந்து இன்ட்டு பன்னெண்டு யாரு? பெண்கள். ஓகே, இப்ப பாருங்க, இப்ப பெருக்கினா எவ்வளோ வரும்? நூத்தி ஐம்பது ஆண்கள். இங்க பெருக்கினா எவ்வளோ வரும்? நூத்தி எண்பது பெண்கள். ஓகே, இப்ப என்ன பண்ணலாம்? ஒரு ஆண் எத்தனை பெண்ணுக்கு நிகரான்னு பார்ப்போம். அப்ப என்ன பண்ணுவோம்? ஆண் ஒரு ஆண். ஓகே, அப்ப நூத்தி ஐம்பது அங்கிட்டு போச்சுன்னா வகுத்துல போயிருமா? அப்ப நூத்தி எண்பது பை நூத்தி ஐம்பது பெண். அப்போ ஒரு ஆண் எத்தனை பெண்ணுக்கு நிகராக வேலை பார்க்க? ஓகேவா? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து ஆறு மூணா பதினெட்டு, ஐ மூணா பதினஞ்சு. அப்போ ஒரு ஆண் எத்தனை பெண்ணுக்கு நிகராக வேலை பார்க்குறாரு? ஆறு பை ஐந்து பெண்ணுக்கு நிகராக வேலை பார்க்குறாரு. அப்போ ஒரு ஆண் அப்படின்னு எவ்வளவு வரும்? ஆறு பை ஐந்து பெண். ஓகே, அப்ப என்ன பண்ணலாம்? ஆண்கள் பதிலாக இந்த ஆறு பை ஐந்து பெண்களை வேலைக்கு வச்சுக்கலாம். ஓகே, அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, பத்து ஆண்கள். அப்ப இந்த பத்து ஆண்களுக்கு பதிலாக நீங்க எத்தனை பெண்களை வேலைக்கு வைக்கலாம்? ஓகேவா? எதுக்கு சார் கண்டுபிடிக்கிற அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஒன்று கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா பெண்கள் கண்டுபிடிக்கணும். இங்க என்ன ரெண்டுமே மிக்ஸ் ஆயிருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? ஆண்கள் பதிலாக பெண்களை வேலைக்கு வைக்கணும், அப்படி இல்லைன்னா பெண்கள் பதிலாக ஆண்களை வேலைக்கு வைக்கணும். ஏதாவது ஒன்று தான் பண்ணணும். நான் என்ன பண்றேன்? ஆண்கள் பதிலாக பெண்களை வேலைக்கு வைக்க போறேன். ஓகேவா? பத்து ஆண்கள் இருக்காங்க, பத்து ஆண்கள். எனக்கு ஒரு ஆண் என்னது? ஆறு பை ஐந்து பெண்ணுக்கு சமம். அப்ப பத்து இன்ட்டு ஆறு பை ஐந்து பெண்ணுக்கு சமம். ஓகே, படிங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா பத்து, அப்ப எவ்வளோ வரும்? பன்னெண்டு பெண்கள். அப்ப பத்து ஆண் எனக்கு எத்தனை பெண்ணுக்கு சமம்? பன்னெண்டு பெண்ணுக்கு சமம். இது அப்படியே வச்சுக்கோங்க. பத்து ஆண் என்னது? பன்னெண்டு பெண்ணுக்கு சமம். ஓகே, இப்போ கொஸ்டின் வாங்க. பெண்கள் மட்டும் பாருங்க, பதினைந்து பெண்கள் ஒருவேளை என்ன பண்றாங்க? பன்னெண்டு நாள்ல முடிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்க ஒரு பன்னெண்டு, இங்க ஒரு பதினஞ்சு, மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? இருபத்தி ஏழு பெண்கள் சேர்ந்தா அந்த மாதிரி எத்தனை முடிப்பாங்க? அவ்வளவுதான். ஓகேவா? பெண்கள் நாட்கள் ஃபர்ஸ்ட் எத்தனை பேர் இருக்காங்க? பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாள். ஸோ பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாள்ல வேலையை முடிக்கிறாங்க. ஸோ அப்படின்னா பன்னெண்டு பெண்கள் இங்க ஒரு பதினஞ்சு பெண்கள், மொத்தம் எத்தனை பேர் ஆயிட்டாங்க? இருபத்தி ஏழு பெண்கள் சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாள் வேலையை முடிப்பாங்க? ஓகேவா? அப்ப இந்த பத்து ஆண்கள் போல பன்னெண்டு பெண்கள் வேலைக்கு வச்சிட்டேன். ஆல்ரெடி பாஞ்சு பெண்கள் இருக்காங்க, மொத்த வேலை ஆயிடுச்சு இருபத்தி ஏழு பெண்கள். இப்ப அடிங்க, எதால் அடிக்கலாம்? ஸோ ஏன்னா ஆட்கள் நாட்கள் வந்தாலே எதிர்மாறல அப்படியே அடிக்கிறது தான். நான் மூணா பன்னெண்டு, ஒன்பது மூணா இருபத்தி ஏழு. அடுத்து ஐ மூணா பாஞ்சு, மும்மூணா ஒன்பது. அடுத்து மூணு வச்சு அடிக்கும்போது என்ன பண்ண, மொத்தம் பெருங்க எவ்வளோ வரும்? ஐநாங்க இருபது பை மூணு. ஸோ அப்போ இருபது பை மூணு அடிச்சா எவ்வளோ வரும்? இருபதுல ஆறு மூணா பதினெட்டு, மீதி ரெண்டு வகுத்தல் மூணு. ஸோ ஆன்சருக்கு எவ்வளோ? ஆறு ரெண்டு பை மூன்று நாட்கள். ஆப்ஷன் சி ஆறு இரண்டு பை மூன்று நாட்கள். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் மிஸ் பண்ண என்ன பண்றோம், ரெண்டுமே சமப்படுத்துறோம். அப்போ ஒரு ஆண் எத்தனை பெண்ணுக்கு நிகராக வேலை பார்க்குறோம் கண்டுபிடிக்கிறோம். அதை கண்டுபிடிச்சு என்ன பண்றோம், ஒரு ஆண் இத்தனை பெண்ணுக்கு சமம்னா அப்போ பத்து ஆண் எத்தனை பேருக்கு கண்டுபிடிப்போம். ஸோ அதை வச்சு என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம்.